அனைவருக்கும் வணக்கம். கூடவே பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடு மாடுகள்லாம் இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா மனிதர்களுக்கு எப்படி வருஷத்துக்கு ரெண்டு நாள் விசேஷமான நாளாகும், அதுமாதிரி விலங்குகளுக்காகவே, அதாவது செல்ல பிராணி, வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்காக உருவாக்கப்பட்டது தாங்க இந்த மா மாட்டுப் பொங்கல்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம ஆடு மாடுகள்லாம் பார்த்தோன்னா அது குளிப்பாட்டி பொட்டு வச்சுட்டு அதுக்கு வயிறு நிறைய தீவனம் கொடுக்கணுங்க. இன்றைக்கி அதை சந்தோஷமாக வச்சுருக்கிறது தான் மாட்டுப் பொங்கல்னு சொல்லி சொல்கிறது. நம்ம ஆடுகள்லாம் இப்போ பார்த்தோன்னா இந்த உள்ளே கட்டி வச்சுருக்க ஆட்டு பூரா அவுத்துட்டு போகிறோம். ஒன்று ஒன்றா அவுத்துட்டு போய் எல்லாத்துக்கும் குளிப்பாட்டுவோம். முதல்ல குளிப்பாட்டி அதுக்கப்புறம் பொட்டு வச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்கான தீவனம்லாம் கொடுத்து மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிடுவோம். இன்றைக்கி திருப்தியாக ஓரளவுக்கு மேய்ச்சல் கொண்டு தான் காலை நேரத்தில் வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு ஆட்டை பிடிச்சி போய் குளிப்பாட்டலாம். ஒரு வழியாக எல்லா ஆட்டுக்கும் கு- குளிப்பாட்டி பொட்டு வச்சாச்சுங்க. பொட்டு வச்சு மேய்ச்சலுக்கு கொண்டுட்டு வந்தாச்சு. ஒரு வழியாக மேய்ச்சலுக்கு கொண்டுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக மேய்ச்சலுக்கு கொண்டு வந்தோம். ஏன்னான்னு பார்த்தோன்னா இன்றைக்கி பொங்கல் இல்லை, நிறையா மேய்ட்டு வயிறு திருப்தியாக மேய்ட்டுக்கு தான் சீக்கிரமாக கொண்டு வந்தோம். கொஞ்சம் லேட்டாக திரும்ப ஓட்டிகிட்டு போவோம், திரும்ப லேட்டாக ஓட்டிகிட்டு போவோம். பொங்கலுக்காக மட்டும்தான் இப்படி மேய்ச்சல் சீக்கிரம் ஓட்டு வந்துருக்குறோம். திரும்பவும் சொல்லிக்கிறோம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.